அடுத்த செய்தியாக கர்நாடக மாநிலம் உத்தர் கன்னடா அப்படிங்கக்கூடிய பகுதியில ஏதோ ஒரு வீட்டு விசேஷம், திருமண விழாவிற்காக இறைச்சி வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்த இடைத்தரகராக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணிருக்காங்க, கர்ப்பிணி பசுன்னு அது தெரிஞ்சிருக்கு, தெரிந்தே அந்த கர்ப்பிணி பசுவின் இருக்கக்கூடிய அந்த உயிரினத்தை எடுத்துட்டு இதை இறைச்சிக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இது நடந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நாள் ஆகியிருக்கு. சுமார் நான்கைந்து மாநிலங்கள்ல போலீஸ் வலை வீசி அவங்கள தேடி இருக்கு. பல முயற்சிகளுக்கு பிறகு நூத்தி முப்பது கேமராவை செக் பண்ணியிருக்காங்க, நானூறு பேர்கிட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. இருவரை இறுதியில் காவல்துறை பிடிச்சிருக்குது. இருவர், ஒருவர் வந்து முகமது ஹுசைன்னு பேரு, இன்னொருத்தவருடைய பெயர் வந்து அல்தாஃப்னு ஒருத்தவருடைய பெயர். இந்த இருவரையுமே கர்நாடக காவல்துறை கைது செய்திருக்கிறது. சரி, எப்படி பாக்குறீங்க சார்?
கர்நாடக காவல்துறைக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கு இருக்கக்கூடியது இந்து விரோத ஆட்சி. மாட்டுக்கறி சாப்பிட்றது என் தட்டு என் உரிமைன்னு பேசக்கூடிய ஒரு நடிகர் இருக்கக்கூடிய இடம் அது. என்ன என்றைக்குமே ஹிந்து உரிமைகளை மதித்ததில்லை. இப்போ பட்ஜெட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் முழுக்க முழுக்க முஸ்லீம் லீக் பட்ஜெட்டாக ஒரு பட்ஜெட் வந்தது.
நாங்கள் செய்தி கூட போட்டிருந்தோம், முஸ்லீமுக்கு ஜாக்பாட்னு போட்டிருந்தோம்.
ஆமாம், முஸ்லீம் லீக் பட்ஜெட்டாக. அந்த கர்நாடகா போலீஸ் வலை வீசி தேடி ஏழு மாநிலங்களில் தேடி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கு குற்றவாளிகளை என்பது முதலில் பாராட்டுதலுக்குரியது. வழக்கம் போல குற்றவாளி யார்? பசுவனுடைய கண்ணுக்குட்டியே பசுவனுடைய கொண்டதே யாரு அப்படின்னு பார்த்தா சமுதாயம். என்ன சமுதாயம்? அமைதி மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்ன புரிஞ்சு வச்சு. அதனால இந்த அயோக்கியத்தனம் நிறுத்தப்பட வேண்டும். சமுதாயம் ஒன்றிணைந்து இந்த இதுக்கான தண்டனை என்பது ஒரு மனிதனை கொலை செய்தால் என்ன தண்டனையோ அந்த தண்டனை வேற வழியே இல்லை. அப்படின்னா தான் இதெல்லாம் இருக்கும். சும்மா ஒரு உயிரை எடுக்கிறதுன்னா அவ்வளோ ஈஸியா, அது ஒரு பசுமாடுன்னா அவ்வளோ ஈஸியா, அது என்ன வாயில்லாத ஜீவனை உயிர் எடுக்கிறது? உங்களுக்கு விருந்து வேணும்னு சொன்னால் விருந்துக்கு என்ன வேணும்னு யோசிங்க. நீங்கள் விருந்து வைக்கிறதுக்கான இதுகளும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில ஒரு ஆடு மாடு வைக்கிறாங்க, ஆடு வைக்கிறேன், ஆடு வேறு இறைச்சி வைக்கத்தான் செய்கிறேன்.
இறைச்சி வேற என்ன இறைச்சி?
ஏன் இவங்க பண்டி இறைச்சை கொண்டு வந்து வச்சிருக்க வேண்டியதானே இந்த ரெண்டு பேரும், ஏன் வைக்கல? இந்த கேள்வி நாங்களும் கேட்போம்ல. அதனால் நடந்தது அயோக்கியத்தனம். ஆனாலும் கூட இது இந்தியா முழுக்க ஒரு கண் விழிப்பை ஏற்படுத்துமானால் அது நல்லதுன்னு நினைக்கிறேன்.